என்ன அதற்கு இந்த பிஏ ஆக்டில் சேர்க்காமல் இருக்காங்களே அந்த அதிகாரிகளுக்கும் வந்துருச்சா மறுபடியும் அதிகாரி தான். அப்ப சட்டம் வந்து ரொம்ப தெளிவா சொல்லுது, இந்த அதிகாரிகள் தப்பு செய்யும் அதிகாரிகள் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கலாம், ஆனாலும் பெரும்பான்மை அதிகாரிகள் மௌனம் சாதிப்பதன் மூலம் தப்புக்கு துணை போற மாதிரி ஆயிருந்தா அப்ப ஆளுங்கட்சி தானே கெட்ட பேரு, உங்களுக்கு தானே வந்து தேர்தலில் வாக்கு அடிபட போகுது. இதை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள் முதல்வரும் துணை முதல்வரும். அதனாலதான் நாம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து அவங்களுக்கு சொல்றது. நமக்கு யார் ஆட்சிக்கு வரப்போகிறார்கள், 26 நடக்கும்போது நமக்கு இல்லை கவலை, நமக்கு கவலை மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. மக்களை பாதித்த அதிகாரிகள் ஆவணத்தோடு நம்ம நிரூபணம் ஆகும் பொழுது அது சரியான நடவடிக்கை அவங்க மேல தண்டனையும் எடுத்தால் மட்டும்தான் அது சரியா வரும். சரியான நடவடிக்கை எடுப்பதற்கு நம்ம மேல வர கொண்டு போறோம், உடனே டைரக்ஷன் இறக்கி உடனே விளாத்திக்குளத்தில் உடனே அந்த நீர்பிடிப்பு இது பண்ணுதாங்க, இங்கே ஆவுடையார் உடனடியாக கேஸை போடுதாங்க, எல்லாம் செய்தாங்க. எல்லாம் மேலே வர கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் தானே கொண்டாட வேண்டியிருக்கு, சரிதானா? அப்படி கொண்டாடும் பொழுதும் அந்த குறிப்பிட்ட அதிகாரிகள், தப்பு பண்ற அதிகாரிகள் என்ன தண்ணி குடிக்க வேண்டாமா என்பதுதான் நம்ம கேள்வி. இதை ஊடகவியலாளர்களுடைய பங்கு என்பது இருக்கு என்பதுதான் நான் முக்கியமாக இங்கே உள்ள ஊடகவியலாளர்களை சந்தித்து கேட்கணும். அப்போ அவர்கள் மூலமாக இதையெல்லாம் வந்து ரைஸ் பண்ண சொல்லணும். ஏன்னு கேட்டால் இது ஒவ்வொன்றும் இந்த 10 பாயிண்ட் கொடுக்காரு உங்கள் கையில் இருக்கு, அதில் 5, 6, 7 பாயிண்ட்டு புள்ளி விவரமாக எடுத்து எடுத்து உடனே வந்து இந்தியன் நியூஸ் பேப்பரில் வந்துச்சு. இருக்காங்களா? இருக்காங்களா? டிவியில் சில டிவியில் வந்துச்சு. மற்றது எடுத்து எடுத்து சொல்லி செய்ய வேண்டியது. நாம் வந்து வலிய ஊடகவியலாளர்களுடைய பங்கு இது போன்ற விஷயங்களை எடுத்து கொண்டு போவது, மேலே சொல்வது என்பதுதான். அதனால கடமையாற்றணும். என்னதான் தமிழ்நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் தான் முடியும், முடிஞ்ச அளவுக்கு. இங்க தப்பு தண்டா நடக்கும் பொழுது அதை மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. நமக்கு முக்கியம் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. மக்கள் பாதிப்புக்கு உள்ளாவதையெல்லாம் நாம் எடுத்து எடுத்து கொண்டு போய் சொல்லணும் என்பது ஒரு பக்கம், இங்கே அம்பலப்படுத்தணும் என்பது இன்னொரு பக்கம்.
தூத்துக்குடியில் ஈசிஆர் சாலையில் வந்து
ஆமா, அது இருக்கு, பாயிண்ட் இருக்கு.
இதுல எழுதியிருக்காரு, அதான் இதுல 10 பாயிண்ட் எழுதியிருக்காரு, உங்களுக்கு கிடைக்கலையோ?
இருக்கு.
அது இபிக்கு முறையாக மானியம் வாங்கலை, அது எதுவும் முறையாக வாங்கலைன்னு சொல்லியிருக்காங்க.
இதுல
அடுத்து ஏழாவது பாயிண்ட் கொடுங்க. ஏழு
விளாத்திகுளம் வட்டம் மணிப்பாடு பஞ்சாயத்து கல்லூரணி கிராமம்.
ஐநா சத்திரம்
ஆமாம், அது அதில் ஒரு நிறுவனம் வந்து இது பண்ணிச்சுங்கிற விஷயம் வைக்காது.
கவர்மெண்ட்
அப்போ அதுவும் ஆவணத்தோட வரும்பொழுதுதான் அந்த
அரசாணை எண் 229 படி கவர்மெண்ட் அந்த இடத்த எடுத்திருக்கு.
சரி.
எடுத்த பிறகு அவங்க அதில் இப்போ ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. கல்லூரி நைனார் சத்திரம் கேஸ் பீஸ்.
ஈசிஆர் சாலையில் மார்க்கெட்டில் கீழே மார்க்கெட்.
அது பாயிண்ட் அது.
ஆட்டு சந்தை வந்து மின்சாரம்.
அதான் அது அடுத்த பாயிண்ட்.
அதாவது ஓட்டப்பிடாரம் வட்டத்தில் கீழரசனி பஞ்சாயத்துலையா?
ஐயனார்
ஆமாம், அது வேற ஒரு 300 ஏக்கர்.
கவர்மெண்ட் எடுத்துட்டு, ஆனா இன்னும் அந்த இடத்த அவங்ககிட்ட இருந்து கொடுங்காம அரசாணை வெளியிட்டு கவர்மெண்ட்
அப்போ அமுலாக்க, அதாவது எல்லாவற்றையுமே அதிகாரிகள் சரியாக செயல்படவில்லை என்றால் அதற்கு ஏதோ அரசியல் தலையீடுகள் தடுத்தல் இருந்தாலும் உடனே நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்திலிருந்து ஆர்டர் வாங்குவது என்பது வழமையா இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியில் இருக்கும் பொழுது நீதிமன்ற ஆட்சியா என்ற கேள்வி கேட்காங்க எதிர்த்தரப்பில். இப்போ அதுக்கு பதில் சொல்லணும். அதனால தான் நாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நான் முதல்வர் கைக்கு துணை முதல்வர் பார்வைக்கு வச்சிருந்தோம். உடனே அவரும் பார்த்துட்டு டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுறதுனால சில வேலை நடந்திருக்கு. நடந்த வேலைகளுக்கும் நாம் என்ன சொல்லணும்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீதும் என்ன நாம் தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுத்து சரி செய்யுங்க. அப்போ அதன் மூலம் உங்களுடைய ஆள்வோருடைய ஆட்சியாளருடைய சாதனைகளை அதிகாரிகள் மூலம் தடங்கள் இருந்தாலோ அந்த தடங்களுக்கு ஒத்துழைப்பாக யாரும் அரசியலில் இருந்தாலோ அவங்க பார்த்துக்கிடுவாங்கல்ல, அவங்க வேலை அது என்ற விஷயத்தை பார்க்கணும். அதே மாதிரி மாப்பிள்ளை ஊரணியிலையும்
ஆமா உள்ள வரேன்.
நிலத்தை எடுத்து வணிக வளாகம் அது ஒன்று. இதே மாதிரி தான் ஒவ்வொன்றிலையும் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் பிழைகள் தவறுகள் நடக்கவில்லை. அதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தானே பதில் சொல்லணும். அந்த விஷயம்தான் அது.
நான் சொல்லிட்டு நான்
இல்லை, அது சொல்லியாச்சுல, எழுதிருக்கலாம்.
இல்லை, அது தூத்துக்குடி மாப்பிள்ளை பஞ்சாயத்து. மாப்பிள்ளை பஞ்சாயத்து கோமஸ்புரத்தில் வந்து பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான 20 ஏக்கர் லேண்ட் இருக்கு.
அமைச்சரோட சிஸ்டர்.
அதான் நீங்கள் அதான் அந்த லேண்ட் இருக்கு, அதை ஆக்கிரமிச்சிருக்காங்க என்றால் அதை எழுதி கொடுத்துட்டியோ கலெக்டரும் பார்க்குறேன்னு இருக்காரு. அதுவும் நாம் வந்து சேர்த்து தான்.